தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
அத்தை கிழவி வைக்கிற சட்னி சட்னி தாயா. அடேங்கப்பா, அத்தை கிழவி சமைச்ச கைக்கு கண்டிப்பா ஒரு வளையல் வாங்கி போடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். கழுத கையில காசு இல்லாம போகுதே.
இருந்தா மட்டும் வாங்கி தள்ளிடுத்த மறு வேலை வாப்பியாக்கும். ஏ எருமை எருமை, அது உன் புருஷனுக்கு ஊத்தி வச்ச தோசை எருமை, நீ எடுத்து தின்னுக்கிட்டு இருக்க.
ஆமா, உங்க மயன் பாத்ரூமுக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்கு 10 மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் இந்த தோசை எங்கனேவா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அட போங்க அத்தை கிழவி, போய் கூட 2 தோசையை ஊத்தி எடுத்துட்டு வாங்க போங்க.
ஏட்டி உனக்குன்னு தெரிஞ்சிருந்தா சாதாரண கடலை நெய்யை ஊத்திருப்பேன். என் மயனுக்கு சுட்டு கொடுக்கணுமேனு தானடி மொறு மொறுன்னு நெய் ஊத்தி சுட்டிருக்கேன். அதை எடுத்து எருமை கடாயாட்டமா நீ தின்னுக்கிட்டு உட்காந்துருக்க. உனக்கா இப்ப வேலை வெட்டி இல்லாம ஊத்திக்கிட்டு பக்குவம் பண்ணி உட்காந்துக்கிட்டு இருக்காக.
அதான பார்த்தேன், என்னடா அத்தை கிழவி டெய்லி தோசை ஊத்தும் போதெல்லாம் நெய் வாசம் அடிக்குது, நம்ம தட்டுக்கு வரும்போது மட்டும் கடலெண்ணெய் வாடை வருதேன்னு யோசிச்சு பார்த்தேன். அதானே கேட்டேன், இப்பத்தானே உங்க டெக்னிக்கெல்லாம் தெரியுது.
மூதேவி, நீ கேட்டிருந்தா அப்பவே சொல்லி தொலைஞ்சிருப்பனே. இம்புட்டு காலமும் இதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே உட்காந்துருந்தியாக்க. மொகரைய பாரு மொகரைய, சீக்கிரம் தின்னுட்டு எந்திரிச்சு போய் அவனுக்கு 2 தோசை ஊத்தி எடுத்துட்டு வா. இதுக்கு மேல என்னால அடுப்படியில நிக்க முடியல, கை காலெல்லாம் உழஞ்சு வருது.
திருவழி, இப்பேற்பட்ட விஷ கிருமிக்காடி நீ தங்க காப்பு செஞ்சு ஓடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த. இதுக்கெல்லாம் நல்ல இரும்பு கப்பா செஞ்சு ஓட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும். என்ன ஒரு ராஜதந்திரம்! மயனுக்கு மட்டும் நெய் தோசை, நமக்கு மட்டும் கடலெண்ணெய் தோசை.
அடியல, இந்த லைலா குட்டிய கூட்டிட்டு வர்றதுக்கு காசை கேட்டா நம்மள லட்சக்கணக்குல. அந்த பங்கசம் காசை பரட்டி கூட்டிட்டு வந்துட்டாளா? லைலா வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாளா என்னடி?
உங்க ஃப்ரெண்டு கிட்ட நீங்களே போய் விசாரிக்க வேண்டியதானே, எங்கள்கிட்ட எதுக்கு கேக்குறிய?
அடி நான் போய் கேட்டா உள்ள செய்திய ஒழுங்கா சொல்ல மாட்டாளுகடி. என் மக அங்க இருக்கா இங்க இருக்கா, இப்ப வந்துருவா சாயங்காலம் வந்துருவான்னு என்னத்தினாலும் சொல்லி விட்டுறாளுக. நம்மளுக்கு எவ உள்ள செய்தியே சொல்றா? நீ இந்த அன்னக்கிளி மாடன்னு விழுகளோடலாம் திரியிற, எப்படியும் நியூஸ கலெக்ஷன் பண்ணிருப்பீல, அதான் உன்னிட்ட கேக்குறேன்.
ஏன் டெய்லி காலையிலையும் சாயங்காலமும் எட்டி பங்கசா எட்டி பங்கசா என்னடி செய்யற, உன் வீட்டுல என்னடி குழம்பு அப்படின்னு இப்படி வேகு வாக்குறதுக்கு போயிட்டு வருவிய. அது மாதிரி போய் தெரிஞ்சுக்கிற வேண்டியதானே.
இந்தா, நீ சொல்றதுனா சொல்லு, சொல்லாட்டி போமுட்டி. நீ சொல்லலைன்னா என்ன தெருவுல ஆளேவா இல்லாம கிடக்கு செய்தி சொல்றதுக்கு? மொக்குக்கு மொக்கு தெருவுக்கு தெருவு இதே தானே பேச்சா கிடக்கு. எவ வீட்டு திண்ணையிலையாவது போய் உட்கார்ந்தோம்னா ஆதி முதல் அந்த வர அத்தனையும் சொல்லிட போறாளுக. பெரிய இவளுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சது மாதிரி பேசுவா.
டேங்கப்பா அத்துக்கிழவி, அடுத்த வீட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன ஆர்வம் உனக்கு?
அப்படி இல்ல இல்லடி நெடுவாளி, அடுத்த வீட்டு செய்தியை தெரிஞ்சுக்கிட்டோம்னா தானே அன்னைக்கு பொழுது நல்ல பொழுதா போகுது. இல்லைன்னா மண்டைய பிச்சுக்கிட்டு உடைக்கிறது மாதிரி வருது. அதனால தானே கேக்குறேன். கண்டுபிடிச்சாச்சா? எம்புட்டு காசு கேட்டானா கொள்ளக்கார பைய?
20 லட்சம் கேட்டிருக்கானா. 20 லட்சத்தை உடனே பெட்டியில கொண்டு வந்து போட்டு கொடுத்தாத்தேன் உன் மக லைலாவை திருப்பி கொடுப்போம்னு சவால் விட்டுருக்கேன். இல்லைன்னா இருக்கிற இடத்துலயே கழுத்தை வெட்டி போட்டுறோம்ல சொல்லியிருக்கானா. அப்படித்தான் டெய்லி போன்ல மிரட்டுறதாக அன்னிக்கிளிக்கா சொல்லுச்சு.
ஆத்தாடி, 20 லட்சமா? என்னடி சொல்ற?
அட ஆமா அத்தை கிழவி, எனக்கு அப்படித்தான் நியூஸ் வந்துச்சு. அந்த 20 லட்சத்தை பெரட்டுறதுக்கு நம்ம பங்க சாத்தா பத்திரத்தெல்லாம் அடகு வச்சிருச்சான். அது தெரியுமா உங்களுக்கு?
அடி எழவே, என்ன கதைய சொல்ல பாருவேன். அந்த பேதியில ஓர திமுட்டு முதேவிக்கு 20 லட்சமா கடங்கார பைய கேட்டிருக்கேன். அந்த காசை கொடுத்து அந்த நாயை கூட்டிட்டு வர்றதுனால என்ன பிரயோசனம் இவளுக்கு? கழுதைய வெட்டி போட்டா போடுங்கடான்னு பேசாம இருக்க வேண்டியதானே.
கேட்டது கூட பெருசு இல்ல அத்தை கிழவி, அந்த ஆத்தா அதை ரெடி பண்றதுக்காண்டி பத்திரத்தை அடகு வச்சு கொடுத்துருக்குவாரு, அதுதானே பெருசு.
ஆமா, பத்திரத்தை அடகு வைக்க வேண்டியதான் பத்திரத்தை. அவளுக்கு என்ன வீணா போனவளுக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு குணமா தெரியவா.
அத்தை கிழவி, அந்த லைலாவை கடத்தி வச்சுக்கிட்டு காசு கேட்கறது மாதிரி என்னைய எவனாவது கொலகார பயலுக கடத்தி வச்சுக்கிட்டு 20 லட்சம் கேட்டா இதே மாதிரி நீங்களும் அடகு வச்சு காசு கொடுப்பீங்களா அத்தை கிழவி?
எடி 20 லட்சம் என்னடி 20 லட்சம்? மேற்கொண்டு என் சொத்தை வித்துனாலும் 40 லட்சமா கொண்டு போய் அந்த பையன் கையில கொடுத்துப்புட்டு இந்த நாயை நீனே வச்சு எங்கிட்டாவது கொண்டு போய் காடு மாத்தி விட்டுட்டு வா, என் கண்ணுலயே இனிமே காட்டாதேன்னு சொல்லிட்டு வந்துருவேன். 20 லட்சம்லாம் உனக்கு பெரிய விஷயமாட்டி?
என் மேல உனக்கு இவ்வளவு வன்மம் இருக்குன்னு எனக்கு சத்தியமா தெரியாத அத்தை கிழவி. உங்க தோசை வேணா ஒண்ணு வேணாம்.
அழிச்சு திண்டு வெறுந்தட்டா போட்டுப்புட்டு தோசை வேணான்னு நீட்டிக்கிட்டு போறத பாரு. பெருமக்கடா, காலையில உன் மயனுக்கு வாங்கி வச்ச பால் அப்படியே இருக்கு, வீணா போயிரும். போய் எவ வீட்லயாவது இத்தனை உரமோர் இருந்தா வாங்கி கொண்டு வந்து அதுல ஊத்தி வை போ.
சும்மா அவ வீட்டுல போய் அதை வாங்கிட்டு வா, இவ வீட்டுல போய் இதை வாங்கிட்டு வான்னு வெறுங்கையை வீசி விட்டா பாத்திரம் கொடுங்க, அப்பதானே போய் வாங்கிட்டு வர முடியும்.
அவளுக வீட்டுல ஏதாவது ஒரு டம்ளரு கிண்ணம் எதுலையாவது வாங்கிக்கிட்டு வா.
கிழவி, நீங்க ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனாலே இந்த தெருக்காரியெல்லாம் பயந்து ஓடுறாளுக. எவ வீட்லயாவது வாங்கிட்டு வர்ற பாத்திரத்தை திருப்பி கொண்டுட்டு போய் கொடுக்குற பழக்கம் இருக்கா? வாங்கிட்டு வந்து அப்படியே வீட்டுக்குள்ள அமைக்கி வச்சுக்கிட்டா எப்படி எவ பாத்திரத்துல என்னத்தை கொடுப்பாளுக?
ஏய், எவ வீட்டுல போய் நான் என்ன தேடி வாங்கிட்டு வந்தேன்? எவ வீட்டு பாத்திரம் என் வீட்டுல கிடக்கு? எவ அவ சொன்னவ? அவ கொண்ட முகத்தை ஆஞ்சு ஒரு ஆஞ்சு. எவடி சொன்னது என்னைய பத்தி?
ஊரே சொல்லுது அத்தை கிழவி, ஊரே சொல்லுது. போன வாரத்துக்கு முந்தின வாரம் அன்னக்கிளிக்கா வீட்டுல வாங்கிட்டு வந்த கருவாட்டு குழம்பு கிண்ணம் அதையும் இன்னும் திருப்பி கொடுக்கல. போன வாரம் வனசாக்கா வீட்டுல வாங்கிட்டு வந்த புளி குழம்பு கிண்ணம் அதையும் இன்னும் கொடுக்கல. மாடன் வீட்டுல முந்தானத்தை என்னமோ வாங்கினியலே அந்த கிண்ணத்தையும் இன்னும் கொடுக்கல. கிச்சா பையன் யார் வீட்லயோ உட்கார்ந்து மிச்சர் தின்றிருக்கேன். அந்த பையலும் உங்களை பார்த்து அந்த கிண்ணத்தை தூக்கிக்கிட்டு ஓடியாந்து அப்பத்தானே நீட்டிருக்கேன். அதையும் வாங்கி கொண்டு போய் அடுப்படியில வச்சு பாத்திரம் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. எதுக்கு இந்த பொழப்பு? இல்ல எதுக்கு இந்த பொழப்புன்னு கேக்குறேன்.
பாத்திரத்தை கொடுக்காம சேர்த்து வச்சு என் மக வீட்டு பிள்ளைக்கு மயன் வீட்டு பிள்ளைக்கும் சீர் கொடுக்க போறேனாக்க. அடி போடி, அவ வீட்டு பாத்திரம் என்ன தேஞ்சா போகுது? நாளை பின்ன விளக்கியே கொடுத்து விடுறோம்னு சொல்லு.
இவ்வளவு சொல்லியும் இந்த பாத்திரத்தை கொடுத்து விடணுங்கிற எண்ணம் வரல. சரி சரி, நான் போய் அன்னக்கிளிக்கா வீட்டுல உரமோர் வாங்கிட்டு வரேன்.
ஏய், இங்க இருந்து பாத்திரம் கொண்டு வரேன் டம்ளர் கொண்டு போறோம்னு கொண்டு போய் அங்கனக்குள்ள போட்டுட்டு வந்துடாத. அவ வீட்டுல தானே பாத்திரத்தை வாங்கி அதுல தனி உரமுறை ஊத்திக்கிட்டு ஓடிய.
அடச்சை பூ.
அடி போடி, பொழைக்க தெரியாதவளே. ஊர் உலகத்துல ரொம்ப பேர் என்னைய மாதிரி தான் இருக்காளுக. இவ என்னமோ பேச வந்துட்டா பேச்சு.
சுப்பிரமணி, எப்படி அந்த டீ கடை முருகேசன் 20 லட்சமாவது கொடுப்பேன்னு பார்த்தா அதுலயும் 5 லட்சத்தை குறைச்சிக்கிட்டு 15 தானப்பா கொடுத்துருக்கேன். இப்ப இத காசை வச்சு நம்ம என்ன செய்யறது?
15 லட்சம் தான் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு மேல அவன் என்ன சொல்றான்னு கேட்டு பார்ப்போமே.
அத்தை, மச்சான்.
வாங்க மச்சான்.
மச்சான், இன்னைக்கு காலையில இருந்து லைலாவை கடத்தி வச்சிருக்கிறவன் 10 போனுக்கு மேல அடிச்சிட்டான். நீங்க பணத்தை கொண்டுட்டு வந்து கொடுக்குறீங்களா இல்ல உன் பொண்டாட்டியை நான் வெட்டி போடவான்னு கேக்குறான். எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல மச்சான். என்னாலையும் எங்கேயும் போய் பணத்தை பெரட்ட முடியல.
இப்போ இடத்த அடமானம் வச்சுதான் ஒரு 15 லட்சம் ரூபா காசு புரட்டியிருக்கேன். மேற்கொண்டு 5 லட்சம் பெரட்ட முடியல. அந்த கடங்கார பையட்ட சொல்லி பாருங்களேன்.
அடேங்கப்பா, கிளவி ஒரே நாள்ல 15 லட்சம் ரூபா காசு புரட்டிட்டோம்டா.
மச்சான், அம்மா உங்ககிட்ட தான் சொல்றாங்க.
சொல்லுங்க மச்சான்.
அம்மாவும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பார்த்தாங்க. இடத்த அடமானம் வச்சு ஒரு 15 லட்சம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அந்த கொலகார பையட்டை கேட்டு பாப்போமா, இம்புடு காசு தான் இருக்குன்னு.
இல்ல மச்சான், நானும் முடிஞ்ச அளவுக்கு அவன் காலில் விழுகாத குறைய கெஞ்சி பார்த்துட்டு 20 லட்சத்துக்கு ஒத்த ரூபா குறைஞ்சாலும் உன் பொண்டாட்டி பணத்தை தான் பார்க்க முடியும்னு முடிவா சொல்லிட்டான். அவன்கிட்ட போய் நம்ம பேரம் பேசிக்கிட்டு இருந்தா லைலாவுக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா என்ன மச்சான் பண்றது?
மாமா போயிட்டு வந்துட்டீங்களா? வந்தவர் ஒரு வார்த்தை கூப்பிடக்கூடாது, பேசாம எனக்கு என்னன்னு நிக்கிறிய?
இப்பதாம்மா அன்னக்கிளி வந்தோம், வா வா.
என்ன மாமா, ஏதோ பத்திரத்துல எல்லாம் கையெழுத்து போடணும்னு கூட்டிட்டு போனாங்க. காசு புரட்டியாச்சா? எல்லா காசும் வாங்கியாச்சுல்ல?
இல்ல அன்னக்கிளி, பத்திரத்தை வச்சாலும் 15 லட்சம் தான் கையில இருக்கு. இன்னும் 5 லட்சம் என்னால கொடுக்க முடியலன்னு முருகேசனே சொல்லிட்டாரு. அதான் மிச்சம் 5 லட்சத்துக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம முழிச்சு போய் நிக்கிறான்.
ஏன் அவர்கிட்டயா காசு இல்லையா? இடத்துக்குள்ள பொருளை தானே கேக்குறான், அது கூடவா தரல?
கையில காசு வேணும்ல அன்னக்கிளி, எல்லாருக்கும் ஏதோ ஒரு தேவை இருக்கத்தானே செய்யுது. இம்புட்டுத்தான் என்னால முடியும்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு மேல அவர்கிட்ட போய் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு நிக்க முடியாதுல்ல.
ஆமா, அதுவும் சரிதான். இப்ப மேற்கொண்டு 5 லட்சத்துக்கு என்ன செய்யறது?
அதான் அன்னக்கிளி என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. கையிலையும் காசு இல்ல, அம்மாட்டையும் பாவம் நகை தான் இருக்கு, கையில காசு இல்லைன்றாங்க. இந்த கடங்கார பயலுக வேற காலையில இருந்து 10 போனுக்கு மேல அடிச்சிட்டாங்களாம். 20 லட்சத்துல ஒரு ரூபா குறைச்சாலும் லைலாவோட பணத்தை தான் பார்க்க முடியும்னு மிரட்டவுல செய்யறாங்களா.
ஆத்தாடி, பேதியில ஓ வாங்கி புள்ளையவும் கடத்தி வச்சுக்கிட்டு இப்படியில காசு கேட்டு கொடுமைப்படுத்துறாங்க.
மச்சான், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மச்சான். நேரம் ஆக ஆக லைலாவுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு மச்சான்.
ஐயோ மச்சான், நீங்க பயப்படாதீங்க. பணத்துக்காக போன் அடிச்சவன் காசு வாங்காம என்ன பண்ணிட போறேன்? அவனோட நோக்கம் பணம் வாங்குறதுனா கண்டிப்பா லைலாவை எதுவும் பண்ண மாட்டாங்க. நீங்க தைரியமா இருங்க.
பேதியில ஓவா என்னதான் இப்படி போய் எவன்கிட்ட மாட்டிக்கிட்டான்னு தெரியலையே. ஆனமான பொழப்பு பொழைக்காம இப்ப என்னம்மா கடந்து சீப்பட்டுக்கிட்டு இருக்க? உசுரோடதே இருக்காளா இல்ல கொண்டுதான் போட்டுட்டாங்களான்னு ஒன்னும் தெரியலையே.
ஆமா, அவரே பயந்து போய் இருக்காரு. நீங்க மேற்கொண்டு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருங்க. என்னத்த சொல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி இப்படி புலம்பிக்கிட்டே இருந்தா சரியா போயிருமா? மேற்கொண்டு 5 லட்சத்தை பெரட்டி கொண்டு போய் கொடுத்துப்புட்டு லைலாவை இழுத்துட்டு வர்ற வழியத்தானே பாக்கனே.
ஆமாமா, அன்னக்கிளி சொல்றது மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆயிரப்போகுது? நீங்களும் பதட்டமாகி அவரையும் பதட்டப்பட வச்சு சும்மா இருங்கம்மா. மேற்கொள்ள உள்ள காசுக்கு என்ன பண்றதுன்னு யோசிப்போம்.
ஆமா, செத்த இருங்க, இந்த வாரேன்.
ஏமா அன்னக்கிளி, எங்க போற?
இருங்க மாமா, இந்த வாரேன் இருங்க.
யாரு மச்சான் போன்ல?
லைலாவை கடத்தின கும்பல் தான் மச்சான் அடிக்கிறாங்க. காலையில இருந்து எத்தனை போன் அட்டன் பண்றது, என்னால முடியல மச்சான்.
அன்னக்கிளிக்கா, அன்னக்கிளிக்கா.
சுப்பிரமணி, எவ்வளோ வார சத்தம் கேக்குது. அந்த பணம் இருக்கிற பெட்டி எங்கிட்டு ஒளிச்சு வைப்பா.
ஏமா வீட்டுக்குள்ள தானே இருக்கான்.
எங்கிட்டு எவ திருடியா வாரா எவ திருடனா வாரானே தெரிய மாட்டேங்குது. நம்மகிட்ட கையில காசு இருக்கிறத பாத்துக்கிட்டு மறுபடியும் யாரையாவது கடத்தி கொண்டு போய் காசு கேட்டா என்ன செய்யறது? அதுக்கு தாண்டா சொல்றேன், காசு எங்கிட்டு ஓரமா ஒளிச்சு வை. ஒருத்த கண்ணு பார்த்தது மாதிரி இருக்காதுல்ல.
அன்னக்கிளிக்கா. வாமா நெடுவாளி. மாம்சு, அக்கா இல்ல? உள்ளதாப்பா இருக்கா, போய் பாருங்க போங்க. ஆ சரி சரி மாம்சு.
இல்லை, காசு எடுத்து ஒழிக்க சொன்னா ஒரு சொல்லுல ஒழிக்கிறிய, எவ்வளத்த நம்ப முடியும் இந்த காலத்துல?
அட இதுக நம்ம பிள்ளையம்மா, அதுக வர்றதுக்கெல்லாம் என்ன இருக்கு? எல்லா விஷயமும் அதுகளுக்கு தெரியத்தானே செய்யும்.
இப்ப கடத்தி வச்சிருக்கிறவனே உள்ள உள்ளவனா ஊர்ல உள்ளவனான்னு தெரியல. எவனோ நம்ம குடும்ப விவகாரம்லாம் தெரிஞ்சு தானடா கடத்தி வச்சிருக்கேன் காசு வரிக்கலான்னு. அதனால தானே சொல்றேன்.
கிழவிக்கு திமுறை பத்தியா? நம்மளை காங்கவும் பண பெட்டி எடுத்து ஒழிக்க சொல்லுது. திமுரு பிடிச்ச கிழவி. இதுக்கெல்லாம் மகளை கடத்திருக்க கூடாது, ஒன்னேவே கடத்திருக்க முடியோய்.
சரி ஓகே ஜீவா, நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். நீ பார்த்து பத்திரமா போ.
ஏய், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, குடிச்சிட்டு போலாம் வா. வந்து கொஞ்ச நேரம் உட்காரு.
இல்லை ஜீவா, உட்கார ஆரம்பிச்சோன்னா நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். நான் அத்தைக்கிட்ட வேற சொல்லிட்டு வரல, நான் கிளம்புறேன். அப்புறம் ஆளை காணமேன்னு தேட ஆரம்பிச்சிருவாங்க.
5 நிமிஷம் வந்து உட்காந்து கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு போனா அப்படி ஒன்றும் டைம் ஆயிடாது. வந்து உட்காரு வா. அப்படியே உங்க அத்தை கேட்டா நான் சொல்லிட்டு போறேன்.
ஆ சார், என்ன சொல்லுவீங்களா?
ஏன் சொல்றதுக்கு என்ன பயமா? என் கூட தான் இருக்கா, நீங்க ஏன் தேடிட்டு இருக்கீங்க? நானே பொறுமையா கொண்டுட்டு வந்து வீட்டில் விட்டுறேன்னு சொல்லிட்டு வர போறேன்.
அது சரி அது சரி, சாரிக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா?
எனக்கெல்லாம் எந்த பயமும் இல்லையே. என்னைக்கா இருந்தாலும் சொல்ல போறது தானே. இப்பவே வேணும்னாலும் சொல்லு. உங்க அத்தை கிட்ட போய் டைரக்டா இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், எங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு ஓப்பனா உடைச்சிட்டு வந்துருவோம்ல.
அப்பா சாமி, நீ ரொம்ப தைரியமான ஆளுதான். கூட்டிட்டு போய் சொன்னாலும் சொல்லுவேன். எனக்கு இவ்வளோ தூரம் கோவிலை சுற்றி வந்தது டயர்டாக இருக்கு, அந்த ஜூஸை குடுக்குறியா? நான் குடிச்சிட்டாவது உட்காந்துருக்கேன்.
லூசு, இவ்வளோ பெரிய கோவில 3 ரவுண்டு முட்டிக்கால் போட்டே சுத்திட்டு வந்தேன்னா அப்புறம் டயர்டா இருக்காதா? வா வந்து உட்காரு வா.
இவா இந்தாடா, நீ கொஞ்சம் குடிக்கிறியா?
எனக்கெல்லாம் வேணாண்டி, நீ தான் பாவம் டயர்டா இருப்ப, நீனே குடி.
பரவாயில்லடா, லைட்டாக குடி.
பரவாயில்லடி, முகம்லாம் பாரு எவ்வளோ டயர்டா இருக்குன்னு, நீனே குடி.
ஏன் ஜீவா, அத்தை கிட்ட வந்து பேசுறேன்னு சொன்னில்ல, அவங்க ஒத்துக்கலைன்னா என்ன பண்ணுவ?
ஒத்துக்கலைன்னா என்னடி பண்ண முடியும்? பாவம் நீ வேற அத்தைக்கு ரொம்ப செல்லமான பொண்ணு. உன்னை உங்க அத்தைக்கிட்ட இருந்து பிரிச்ச பாவம் எனக்கு எதுக்குன்னு சொல்லி அப்படியே கழட்டி விட்டுட்டு வேற ஏதாவது பொண்ணை பார்த்துட்டு கிளம்பிடுவேன்.
ஓஹோ, சாரிக்கு இந்த ஐடியா வேற இருக்கோ. சரி சரி, அப்புறம் எதுக்கு இங்க உட்காந்து என் கூட பேசிக்கிட்டு இருக்கேன்? கிளம்பு கிளம்பு, வேற ஏதாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ.
உனக்கு பிரச்சனை இல்லைன்னா எனக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு ஓகே தானே, பண்ணிக்கலாம்ல?
பண்ணிக்கோ, யாரு வேணானா? வேற யாரோ பொண்ணை பார்க்கறதுக்கு அந்த கயல்விழி உன் மாமா பொண்ணு, அதையே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
அப்ப கயல்விழி விஷயத்துல உனக்கு கொஞ்சம் ஜெலஸ் இருக்குன்னு சொல்லு.
அவளை பார்த்து பொறாமப்படுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? அதெல்லாம் ஒரு பொறாமையும் கிடையாது. உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ. நீ வேணும்னா அவளை கல்யாணம் பண்ண, எனக்கு என்ன வந்துச்சு?
ஏய், கயல்விழின்னு சொல்லும் போதே மூக்கு முகமெல்லாம் மாறுதே. அப்ப கயல்விழி கிட்ட உனக்கு ஜெலஸ் இருக்கு தானே?
பாரு ஜீவா, உனக்கு பிடிச்சிருந்தா நீ யார் பின்னாடி வேணா போ, யார் வேணா கல்யாணம் பண்ணிக்கோ. அதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன விட்டீன்னா எனக்கு போதுண்டா சாமியை, நான் பாட்டுக்கு ஒதுங்கிப்பேன்.
சரி சரி, கோவப்படாதடி செல்லம், சும்மா விளையாட்டுக்கு தானே பேசுறேன்.
விளையாட்டும் தேவையில்ல, ஒரு மண்ணா கட்டியும் தேவையில்லை ஜீவா. இந்தா நீ வாங்கி கொடுத்த ஜூஸை நீனே குடிச்சுக்கிட்டு போ.
ஏய் என்னடி, சும்மா விளையாட்டுக்கு தானே பேசுனேன். கோவில்ல வந்து உட்காந்துக்கிட்டு கோவப்படலாமா?
ஓ சார் அந்த கயல்விழியை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லுவாரு. அப்படியா, சூப்பர் ஜீவா, வாழ்த்துக்கள் அப்படின்னு நான் பல்ல இழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கணுமா?
சரி சரி சரி, ஓகே, சாரி. கோவில்ல இருக்கோம்ல, கொஞ்சம் கோவப்படாம இருக்கலாமே.
எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லை. நீ உன் மாமா மக கயல்விழியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை அத்தை பொண்ணு மயில் வெளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, நீ எந்த வெளியை வேணா கல்யாணம் பண்ணிக்கோ, எவ பின்னாடி வேணா போ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் சரிங்க மேடம். கோவப்படும் போது கூட அழகா தாண்டி இருக்கா.
அழகாதான் இருக்கேன்னா எனக்கே தெரியும். உங்ககிட்ட ஒன்றும் நாங்கள் காம்ப்ளிமெண்ட்ரி கேட்கல.
நூடுல்ஸ் மண்டை, நான் அழகா இருக்கேன்னு சொன்னதை உண்மைன்னு நினைச்சுக்கிட்டியோ? நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தாண்டி சொன்னேன். நூடுல்ஸ் மண்டை, சரி வாடி, நீ அழகா தான் இருக்க.
போடா, உனக்கு கயல் விழி மயில் விழின்னு எவ்வளவு வாக்கிய வரப்புல தெரியுமா? அவளை போய் தேடி தேடி லவ் பண்ண. நான்லாம் உனக்கு செட்டே ஆக மாட்டேன்.
எனக்கு எங்க அம்மானா தாண்டி பயம், மத்தபடி I love you தான்.
லூசு பைய.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
அன்னைக்கிளிக்கா.
வாட்டி நெடுவழி.
ஏக்கா, வீட்டில் பால் மிஞ்சிருச்சான். எங்கள் அத்தை கிழவி கொஞ்சோன்னு உரமோர் வாங்கிட்டு வர சொல்லிச்சுக்கா. உரமோர் இருக்கா?
இருக்குமா, செத்த இப்படி உட்காரியா? இந்த செயினை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓய், என்ன இத்த தண்டி செயின் எடுத்துட்டு போய் எங்க கொடுக்க போற? யார்கிட்ட கொடுக்க போற?
நெடுவாளி, லைலாவை கொடுக்கணும்னா 20 லட்சம் காசு கேட்டாங்கல்ல, அதுல அடகு வச்சதுல 15 லட்சம் தான் வந்திருக்கான். இன்னும் 5 லட்சம் பத்தலைன்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்களும் பெரட்ட முடியல போல. அதான் அந்த நகையை கொண்டு கொடுத்து அடகு வச்சாது அந்த 5 லட்சத்தை கொடுக்கட்டுமேன்னு பாக்குறேன். நம்மளால வேற என்னடி செய்ய முடியும்? நகையை தானே வைக்க முடியும்.
அதெல்லாம் சரிதான் பைத்தியக்கார குரங்கே. அதுக்கு எதுக்கு நீ எதுக்கு ஓமட்டு நகையை கொண்டு கொடுக்குற?
இது நம்ம வீட்ல வந்து உட்கார்ந்து தானே புலம்பிக்கிட்டு இருக்கு. கையிலையும் காசு இல்ல போலடி. அடமானம் வச்சதுல 15 லட்சம் தானே இருக்கு. அப்ப நம்ம தானே ஏதாவது கொடுத்து உதவனே. அதான் பாப்பா விட்டு சங்கிலியும் தோடும் இருக்கு, அதை கொண்டு வச்சுன்னா ஏதாவது பெரட்ட சொல்லுவான்.
லூசா கனி, பைத்தியம் மாதிரி நடந்துக்கிற. சின்ன பிள்ளை கூட உன்ன மாதிரி புத்தி இல்லாம நடந்துக்கிறாதுக்கா. மென்டல் தனமா இருக்க நீ பண்றதெல்லாம்.
ஏன்டி இப்படி திட்டுற?
அப்புறம் என்னக்கா பண்ண சொல்ற? அந்த கிளவிட்டத்தான் வீடு வாச சொத்து சுகம் கோழி ஆடு மாடுன்னு எல்லாம் இருக்குல்ல, அதனால ஒரு 5 லட்சத்தை பெரட்ட முடியாது. நீங்க பெரிய கோடீஸ்வரி, நீங்க கொண்டு போய் நகை கொடுக்க போறீங்களோ?
இல்லடி, மாமாவும் பாவம் என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்காரு.
அக்கா, மகளை காப்பாத்தணும்னு நினைக்கிறது அந்த கிழவியோட பிரச்சனை. என் புருஷங்காரே நல்லா தானே கிளிர் கண்ட இடமா தெரியுறேன். அவன் போய் எங்கிட்டாவது பிரட்டிட்டு வரட்டும். ஊரை சுத்தி கடனை வாங்கி வச்சுக்கிட்டு உன்னைய விரட்டி விட்டு உன்னைய என்னெல்லாம் பாடுபடுத்துச்சுங்க. இன்னைக்கு அதுகளுக்கு ஒண்ணுன்னா அவங்க தான் பாத்துக்கறேன்னு. நீ எதுக்கு நானும் முன்னாடி நிக்கிறேன்னு கேக்குறேன். புள்ளைக்கு வச்சிருக்கிறது இந்த ஒரே ஒரு நகைதான். அதைத்தான் அவளுக்கு மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு போட்டுட்டு போறாளுக வர்றாளுக. அதை போய் கொடுத்துப்புட்டு அவளுகளுக்கு என்ன செய்ய போற?
இல்லடி, திருப்பி கொடுக்காமலாம் இருக்க போறாங்க, திருப்பி கொடுத்துருவாங்கல்ல.
கொடுக்கலைன்னா என்ன செய்வ?
அது எப்படி நெடுவழி கொடுக்காம இருப்பாங்க? அவசரத்துக்கு தானே வைக்கிறோம்.
கொடுத்ததுக்கு என்ன சாட்சி, என்ன ஆதாரம் இருக்கு? நீ கொடுத்தோங்கிறதுக்கு யார் உனக்கு முன்னாடி நின்று கொடுத்த? அப்படி இப்படின்னு அந்த கிழவி பலவாகல கேள்வி கேட்டா, இல்ல அந்த நகையே ஏமுட்டு நகைதான் நான் தான் என் பேத்திகளுக்கு போட்டேன், அது எனக்கு செல்ல வேண்டியது, என் மகளுக்காக வாங்கி அடகு வச்சேன், உனக்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டா என்ன செய்வ? ஏக்கா மென்டல் மாதிரியே நடந்துக்கிற. ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளையில வச்சிருக்கோம்னு உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா?
அப்ப கொடுக்க வேணான்னு சொல்றியோ?
ஓ, இதுக்கு மேல நீ கொடுக்க வேற செய்வியோ?
இல்ல இல்லடி நெடுவாளி, பாவம் போல இருந்துச்சேன்னு பார்த்தேன்.
இன்னைக்கு அவளுக பாவம் போல தெரியவாளுக, பின்னாடி கொடுத்துப்புட்டு நீந்தாக்கா பாவமா போய் நிப்ப. ஒழுங்கா சொல்றதை கேட்டுப்புட்டு உள்ளேக்கு கொண்டு போய் வை. ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளையில வச்சுக்கிட்டு இப்படித்தான் ஆடிக்கிட்டு இருக்கு. ஆடிக்கிட்டு ஊருக்கெல்லாம் புத்தி சொல்ற, உனக்கு புத்தி சொல்ல ஒரு ஆள் வரணுமா? உனக்கு என்ன எந்த நேரத்துல எப்படி இருக்கணும்னே தெரியாது. யாராவது ஒருத்த வருத்தப்பட்டு கண் கலங்கிட்டா போதுமே, அப்படியே உனக்கு இது பண்ணி போய் எல்லாத்தையும் உருவி கொடுத்துருவியே.
ஆமாடி நெடுவாளி, இலகுன மனசா இருந்திருந்தே பழகியாச்சு, என்ன செய்ய சொல்ற?
நீ மட்டும் இல்ல, உன் புருஷனும் அப்படித்தானே இருக்காரு. நல்ல சாடிக்கேத்த மூடி தாத்தா ரெண்டு பேரும். ஆமா, யாராவது ஒருத்தர் ஐயோ எனக்கு கஷ்டமா இருக்கேன்னு சொல்லிட்டா போதும், அப்படியே உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்களுக்கு அப்படியே ஜிவ்வுன்னு ஏறிடுமே. அவங்களுக்கு ஏதாவது செய்யணுமேன்னு அப்படியே மனசு கடந்து துடிக்குமே. நீங்க நிக்கையில யார் வந்து செஞ்சது, யார் வந்து பார்த்தது? பேசாம கொண்டு போய் உள்ளிக்க வையு போ.
சரிம்மா சரி, இப்ப வச்சிடுறேன்.
ஏக்கா, உரமோர் வாங்கலான்னு தான் வந்தேன். வர்ற வழியில பாவாடை வீட்டுல ஏதோ சண்டை போல் இருக்குக்கா. அம்மா மையனும் கடந்து கத்திக்கிட்டு இருந்தாக்க வனசாக்கா மாடன்லாம் அங்கேதான் நிக்குதுங்க. வாக்கா போய் என்னன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம்.
ஐயோ கடவுளே, பாவாடை வீட்டுல என்ன சண்டை?
என்னன்னு தெரியலக்கா. நான் கேட்டா எங்க சொல்றாங்க, என்னையெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேங்கிறாங்க. அதான் சரி பெரிய மனுஷி உன்னைய கூட்டிட்டு போமேன்னு வந்தேன். வாவேன் போய் பாவம் அந்த பயலுக்கு என்ன பிரச்சனைன்னு தான் கேட்பான்.
இந்த பாவாடை கல்யாணம் முடிக்கல கல்யாணம் முடிக்கலன்னு சுத்திக்கிட்டு தெரிஞ்சேன். எவ்வளவு ஒரு பொண்ணு என்ன இழுத்துட்டு வந்துட்டாலோ என்னமோ தெரியலையே.
இழுத்துட்டு வந்தா நல்ல விஷயம் தானக்கா, அதுக்கே ஷாக் ஆகுற நீ? சரி சரி போ, நகையை வச்சுட்டு சீக்கிரமா கொல்லை பக்கமா வா. நீ இந்த பக்கம் போனா கூட ஓமட்டு நகையை அந்த கிளவி வந்து வழியை கேட்டாலும் கேட்கும். வா வா, கொல்லை பக்கமா ஓடி போய் பாவாடை மேட்ரு என்னன்னு பாப்பான்.
சரி சரிட்டு நெடுவாளி, இந்த வாரேன் வாரேன்.